நடிகர் இயக்குனர் பார்த்திபன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக ஒரு விஷயம் பண்ணிகிட்டே இருப்பார். என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் ஒரு படம் எடுப்பார். அந்த படத்தை ஒரு குறிப்பிட்ட தேதியில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதை ரிலீஸ் பண்ண மாட்டார். திடீர்னு அந்த டைம் வந்து ஒரு பெரிய ஹீரோ படம் ரிலீஸ் ஆகும். உதாரணத்துக்கு நம்ம சூர்யாவோட அஞ்சான் படம் ரிலீஸ் ஆகும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுவார். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு சூர்யாவோட காப்பான் படம் ரிலீஸ் ஆகும். அப்போ ஒத்த செருப்பு அப்படிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ணுவார். ஸோ இப்படி என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் ஒரு படத்தை எடுத்து வச்சுக்குவார். ஒரு பெரிய ஹீரோ படம் வரும்போதோ இல்லை ஒரு பெரிய பிரம்மாண்டமான படம் வரும்போதோ அந்த படத்தோட இந்த படத்தை சேர்த்து விடுவார். அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல படம், இந்த படத்துக்கு போதுமான தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் மட்டுமே தியேட்டருக்கு வந்து ஆடியன்ஸை வர வைக்குது, சின்ன படங்கள்லாம் அந்த தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவார். ஸோ இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தவர். போன வருஷம் கூட பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 ரிலீஸ் டைமில் திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் அவசர அவசரமாக ரெடி பண்ணி இந்தியன் 2 கூட வந்து ரிலீஸ் பண்ணார். ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா அதை வச்சு பப்ளிசிட்டி பண்ணுவார். எப்படின்னா இப்போ அஞ்சான், காப்பான், இந்தியன் 2 அவருடைய ப்ரொமோஷனில் இந்த படங்களை பற்றி பேசி பேசியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுவார். ஸோ இது மாதிரியான குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் பார்த்திபன் மேலே நிறையா இருக்குது. ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை இன்னொரு நடிகரும் பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கே கிடையாது, மலையாளத்தில். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் இருக்கார், அவர் பேர் வந்து தியான் சீனிவாசன் அப்படிங்கிறது தான். அவர் பாருங்க, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஜெயிலர் படம் வந்து அறிவிச்சாங்க ரிலீஸ் தேதியை. திடீர்னு பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு போஸ்டர் விட்டார். என்னன்னா இந்த படத்தோட டைட்டிலும் ஜெயிலர். அதுவும் ஒரே டைட்டிலில் ரெண்டு படங்கள் வெவ்வேறு லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது, பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஜெயிலர் வந்து ஒரு பேன் இண்டியா ரிலீஸ் பண்ணோம், அந்த படத்தை மலையாளத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு மலையாளத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இருக்கும். ஆனால் மலையாள படத்தில் வந்த இந்த ஹீரோவோட ஜெயிலர் டைட்டிலும் பார்த்தீங்கன்னா வச்சது தப்பே கிடையாது. ஆனால் என்ன பண்ணார்னா, ஜெயிலர் என்னைக்கு ரிலீஸோ அதே நாள் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. அடம் பிடிச்சாரு, அதே மாதிரி ரிலீஸ் பண்ணார். ஏதோ கொஞ்சம் வந்து கவனம் ஈர்த்தார். இப்போ அதே மாதிரி வேலையை தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. என்னன்னா நமக்கே தெரியும், ஜூன் 5ஆம் தேதி நம்ம மணிரத்னம், உலகநாயகன் kamalhaasan, young super star Simbu இவங்க நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் உருவாகிற படம் தான் thug life. ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட அவருடைய இன்னொரு புது படத்தையும் மோத விடுறாரு. மோத விடுறது தப்பு இல்லையே அப்படின்னு பார்த்தா அந்த படத்துக்கு அவர் வச்சிருக்க டைட்டில் thug அப்படின்னு டைட்டில் தான். எப்படி ஜெயிலர் டைட்டில் ஜெயிலர்னு வச்சாரோ, ஜெயிலர் ரிலீஸ் அன்னைக்கு அந்த படத்தை விட்டாரோ, அதே மாதிரி தக் லைஃப்பில் தக்கு அப்படிங்கிற டைட்டில் வச்சு thug life ரிலீஸுக்கு அடுத்த நாளே ஏதோ தியேட்டர் கிடைக்கல என்னன்னு தெரியல, ஜூன் 5ஆம் தேதி 6ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்கள் வந்து அவருக்கு வந்து பெற்று தருது. இன்னொரு பக்கம் இது வந்து ஒரு சாமர்த்தியமான விஷயம் தானே, இதில் என்ன தப்பு இருக்குது? சினிமான்னு வந்துட்டா வியாபாரம் தானே. வியாபாரத்தில் இந்த மாதிரியான போட்டிகள் இருக்கும்போது சில பல குதர்க்கமான வழிகளை பயன்படுத்தல ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி ஆதரவுகளும் குவிஞ்சிட்டு வருது. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.